வணக்கம் மக்களே, வெற்றிமாறனுக்கு ஒரு மார்க்கெட்டே இருக்குதுன்னே சொல்லலாம் வந்து இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் எடுத்த அனைத்து படங்களுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி அப்படின்னே சொல்லலாம். அதனாலேயே வந்து தெலுங்கு மார்க்கெட்டில் அவருக்குன்னு ஒரு பெரிய மார்க்கெட், ஒரு மதிப்பு மரியாதை இருக்குன்னே சொல்லலாம். அப்படிங்கிறது அண்மையில் நடந்த ஒரு பேட்டியில் வந்து லிங்குசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து தெலுங்கிலோ ஹிந்தியிலோ ஒரு பெரிய எந்த ஹீரோ சந்திச்சாலுமே வந்து வெற்றிமாறன் கூட தான் சார் நான் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய லட்சியமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக ராம் சரணாக இருந்தாலும் சரி, அல்லு அர்ஜுனா இருந்தாலும் சரி, சூனியர் சூ ஜூனியர் என்டிஆர்னா சொன்னா இருந்தாலும் சரி, எந்த ஹீரோவாக இருந்தாலும் வெற்றிமாறன் கூப்பிட்டா நான் ஓடி வருவேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அவர் மேலே நடிக்கிற இருக்கிற மதிப்புன்னே சொல்லலாம் திரைத்துறை திரைத்துறையினருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெற்றிமாறன் கொடுத்த சினிமாக்கள் அனைத்துமே ஹிட் சினிமா அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வெற்றிமாறன் கொடுத்த படங்களில் வந்து எந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லிங்குசாமி இது சொன்னது வந்து திரைத்துறையினருக்கு ஒரு சாதாரண விஷயமும் கூட, மக்களுக்கும் சாதாரண விஷயமும் சொல்லலாம். ஏன்னா வந்து அவர் எடுத்த ஒவ்வொரு படங்களும் அந்த மாதிரி தரமான படங்கள்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு, நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அன்டில் டாடா, பாய் பாய்.